என்னங்க இளமதி?
இளமதி,
இளமதி எங்க போற?
இருமா, ஆட்டோ நிக்குது, இதோ வந்துடுறேன்.
மா, என்னம்மா இது? அவ நல்லா நடக்கறாமா?
எனக்கும் அதாண்டி புரியல.
நான் நேராக லெஃப்டில் போங்க, அந்த இடத்துலேருந்து அப்படியே போனீங்கன்னா மெயின் ரோடு வந்துடும்.
வா.
ஆ சரி.
சரிங்களா? பார்த்துமா, பார்த்து பார்த்து மெதுவா.
ஐயோ, என்னடி ஆச்சு? எப்படி ஆச்சு?
ஐயோ, அது வந்துமா.
பார்த்து பார்த்துமா, பார்த்து.
டேய் கையடுறா. ஏய், என்னடி ஆச்சு? ஏன் இப்படி கட்டு போட்டு வந்து நிக்கிற? இந்த ரவுடி பையன் எதுக்குடி உன்னை இப்ப புடிச்சான்?
மா,
தங்கச்சிம்மா வண்டியிலேருந்து விழுந்துருச்சு, அதான் அதான் இப்படி அடிபட்டிருக்கு. இப்போவும் விழ போனதுனால தான் நான் தாங்கி பிடிச்சேன்.
டேய், யாருக்கு யாருடா தங்கச்சி? நீ என்ன அவ கூடவே ஒட்டி பிறந்தியா?
மா, மா,
ரவுடி பயலே, உன் ரவுடித்தனத்தெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோ. இங்க வந்து என் பொண்ணை தொடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நான் இப்படிதான் பேசுவேன். பின்ன எவ்வளவு தைரியம் இருக்கணும் இவனுக்கு.
மா, என்னம்மா நீ அறிவில்லாம பேசிட்டு இருக்க?
ஏய் சீ, வாய மூடு, கொன்னுடுவேன்.
தங்கச்சிம்மா வேணாம், நீ போய் கட்டில் உட்காரு.
டேய், சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் தங்கச்சி தங்கச்சிங்கிற, போடா வெளியே.